ஒரு நாள் காமராஜருக்கு கால் செருப்பு அறுந்து விட்டது. வழக்கமாக செருப்பு தைத்து போடுவதுதான் அவர் பழக்கம். செருப்பு தைக்கும் தொழிலாளிக்கு சொல்லி அனுப்புகிறார். உடல் நலமில்லாத அவர் வர முடியாததால் தன் மகனை அனுப்புகிறார். மகனை பார்த்த காமராஜர் அப்பா வரலையா என்று கேட்க காரணத்தை சொல்கிறான். நீ ஸ்கூல் போறதில்லையா என்று அதிர்ச்சியாக கேட்க, போகிறேன் ஐயா, விடுமுறை நாட்களில் அப்பாவின் தொழிலை அவருக்கு உதவியாக செய்வேன் என்றான். காமராஜர் அந்த சிறுவனை பெருமையாக பார்த்தார். அவன் அவர் காலை அளவு எடுத்துச் சென்றான். அடுத்த நாள் வந்து பேப்பரில் சுருட்டி இருந்த செருப்பை எடுத்து வைத்து காமராஜரை போட்டு பார்க்க சொல்கிறான். காமராஜர் போட்டு நடந்து பார்க்கிறார். மிக சரியாக இருந்தது. யார் தைத்தது என்று கேட்க நான் தான் என்றான் அந்த சிறுவன். தலையணை அடியிலிருந்து பத்து ரூபாய் தாளை எடுத்து அவனிடம் நீட்டி வாங்கிக்கச் சொல்ல அவன், ஐயா, இந்த நாட்டை காப்பாற்றுற உங்ககிட்ட நான் பணம் வாங்க மாட்டேன் என்றான். உடனே காமராஜர், தம்பி, உழைப்புக்கு தகுந்த காசை வாங்கிக்கணும்பா என்று பணத்தை கொடுத்தார். கல்வியை கொடுத்தவர் உழைப்புக்கு ஊதியத்தையும் தவறாமல் கொடுத்தார்.